ஓம் நம சிவாயம். சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி மற்றும் தமிழ் சொந்தங்கள், ஜோதிட சொந்தங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருஷத்திய 2024 முதல் 2025 வரை ஜெகத் உலக ஜாதகம், எதிர்கால பலன், நவநாயகர்கள் பாதாச்சாரம், இதை பற்றி ஜோதிடர் சிவகுரு ரவி வாக்கிய பஞ்சாங்கத்தின் முறையாக இந்த உலக ஜெகத் ஜாதகம் எப்படி இருக்கிறது அப்படி என்பது, இந்த ஆண்டினுடைய பலன், தமிழ் புத்தாண்டினுடைய பலன் எப்படி இருக்க போகிறது, மக்களுக்கு என்ன நன்மை செய்ய போகிறது, உலக அமைப்புக்காக என்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லாமே இந்த வெண்பா என்ற இந்த பாடலில் கோடிட்டு இருக்குது. இப்போ இந்த ஜாதக அமைப்பின்படி, அதாவது இந்த ஆண்டு நீர் வளங்கள், மழை, மற்ற எல்லா அமைப்புகளும் வந்து பேயும். ஆனால் நதி நீர்லாம் வந்து கடலில் போய் கலக்கும். இந்த ஆண்டினுடைய பலன், இந்த ஆண்டினுடைய பலன் வந்து வியாதிகள் அதிகமாக நடக்கும். அதாவது வியாதிகளுக்கு என்ன பெயர் அப்படிங்கிறத அரசாங்கத்தால் சொல்ல முடியாத ஒரு அமைப்பு, திக்குமுக்காடுவாங்க. இப்போ கொரோனா ஒன்று வந்ததுங்க இல்லைங்களா, அது கொரோனா தான் சொல்லிட்டு அவ்வளோவா கன்ஃபார்ம் பண்ண முடியல. அப்போ வைரஸுங்கிறது மோசமாக இருக்குது, குப்பைகள்லேருந்து இந்த வியாதி கிளம்புது. இதை தான் இந்த பாடல். அப்போ இந்த வைரஸ் வந்து யாரை தாக்கும்? உலக ரீதியாகவே மக்களை. அப்போ குப்பைகள்லேருந்து குப்பைகள் ஏன்னா இந்த ஆண்டினுடைய அமைப்பே குப்பைகள் நிறையா பெருகும், சுத்தங்கள் இருக்காது, சுகாதாரங்கள் இருக்காது. அப்போ மக்களுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, வறுமைங்கிற அமைப்புக்கு இந்த உலக ரீதியாகவே போகுது. அதாவது இந்த வறுமைங்கிறது எப்படின்னா, ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, இந்த வறுமைங்கிறது கொடியது கொடியது கேட்பினும் கொடியது, இளமையில் வறுமை கொடியது என்பது போல் இந்த கொடியது அப்படிங்கிறது இந்த ஆண்டு வந்து எல்லாரும் பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிருக்குது. அதனால் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இதுதான் கர்மா. அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சித்தர்கள் கணிக்கப்பட்டது இதுதாங்கிறத ஒவ்வொரு ஆண்டினுடைய அமைப்பு இப்படி தான் இருக்குது. அப்போ இந்த ஆண்டினுடைய நீர் வளங்கள் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைன்னும் போது அது தரித்திரம் உருவாயிடும். ஒன்று, மக்கள் பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும், மக்களோட பொருளாதாரமே இருக்காது. அரசினுடைய அமைப்பை எல்லாமே செய்யும். ஆனால் அரசாங்கத்தினுடைய இது வந்து கஜானா வந்து திருடர்களால் களவாடப்படும். ஏன் இதுக்கு இவ்வளவு சொல்கிறேன் அப்படின்பது, அரசாங்கத்தினுடைய செயல்பாடு சரியாக இருக்கிறது, ஆனால் அதை முறையாக அதை அரசாங்கம் சில அமைப்புகளை செயல்படுத்தணும். ஆனால் அவங்களும் படுத்தின்னு தான் இருக்காங்க. ஆனால் திருடர்கள் அரசுக்குள்ளாரே இருக்கக்கூடிய ஒரு சில கசடுகள்லாம் வந்து இந்த மாதிரி அமைப்புகளை உருவாக்குது. இது உலக ரீதியாகவே இருக்குது. அதுக்கு அடுத்தது, நீதித்துறை சரியாக செயல்படும். ஆனால் செயல்படுத்துகிற இடத்துல மனசாட்சியோட மற்ற ஒரு சில கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்கள விதி என்ற ஒரு அமைப்பின்படி அதுவே காட்டி கொடுத்துரும். இது இந்த அமைப்பு. எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னா, இந்த 2024 இந்த குரோதி ஆண்டினுடைய கர்மாவின் விதிப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த அமைப்புக்குள்ளே இது வந்துடுது. அப்போ மருத்துவம், ஆளுமை, மருந்து ஆளுநர்கள், இந்த அமைப்பெல்லாம் வந்து அவங்களால சில மருந்துகளை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ தமிழ் சித்தாந்தம் சொல்லிட்டு தமிழ் அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த பாட்டி வைத்தியம், இந்த வைத்தியம் தான் பலிக்க போகுது. இப்போ ஆயுர்வேதி, பாட்டி வைத்தியம், சித்த மருந்து, சித்த மூலிகை, தமிழ் மருந்து, இந்த அமைப்புகள் தான் மக்கள் வந்து அது மேலே நாட்டம் போகும். அப்போ வந்து ஒரு கஷாயம் குடிக்கிறது, வெல்லம், அதாவது பனை வெல்லம், இந்த மாதிரி இதால் வந்து மூலப்பொருட்கள், இது சார்ந்த அந்த விஷயங்களில் வந்து இந்த மூலப்பொருட்கள்லாம் கலந்து கலவையாகி அதனுடைய அந்த அமைப்பால் இந்த மஞ்சள்கள்லாம் இந்த ஆண்டினுடைய அமைப்பே வந்து எப்படின்னாக்கா வியாதிகள் வந்து அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் வயிற்று வலி நிறையா இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டினுடைய அமைப்பே அப்படி தான் போயிட்டுருக்கு. வியாதி மருந்து இதெல்லாம் வந்து ஒரு அமைப்பாக வந்து தமிழ் மருத்துவ சித்தாந்த அமைப்பிலே சித்தர்களை எழுதி வைக்கப்பட்டது. தமிழ் மூலிகை மருந்து தான் முதன்மையானது. அப்போ இந்த அமைப்பின்படி அதுக்காக வந்து எப்படின்னாக்கா ஆங்கில மருத்துவத்தை நான் குறை சொல்லலை. ஆங்கில மருத்துவம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அமைப்பில் தமிழ் மருத்துவம் முதன்மையாக இந்த ஆண்டு அப்படி நீடிக்குது. அப்போ இந்த மருந்து தான் உள்ளே போகுது. அப்போ மக்கள் வந்து இந்த மருந்து மேலே ஒரு நம்பிக்கை வரும். ஆங்கில மருத்துவம் அப்படி சொல்லும்போது ஒரு சில அமைப்புகளில் வந்து நல்லா இருந்தாலும் ஒரு சில அமைப்புகளில் ஒரு கொலாப்ஸ், அதாவது எப்படின்னா அதை என்னதுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு அமைப்பில் மக்கள் திண்டாடும் போது அவங்க இந்த அமைப்புக்குள்ளே வருவாங்க. அப்போ இந்த ஆண்டு இந்த மருந்து தான் முறைப்படி செய்யுது. ஒன்று, இந்த ஆண்டினுடைய அமைப்பு போலீஸ் துறை, சட்டத்துறை, நீதித்துறை, அரசியல், இது எல்லாத்திலையுமே சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பிரமாதம் அப்படின்ற மாதிரி இல்லை. எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பம் இருக்குது சார். ஏன் குழப்பம்னா, உலக ஜெகத் ஜாதகப்படி 2024 முதல் 2025 வரை இந்த ஆண்டினுடைய லக்கினம் விருட்சக லக்கினம், இந்த ஆண்டினுடைய ராசி மிதுன ராசி, நட்சத்திரம் மிருகாசீட நட்சத்திரம், மூன்றாம் பாதம், செவ்வாய் திசையில் இந்த ஆண்டு பிறக்குது. அப்போ லக்னத்துக்கும் ராசிக்கும் விஷ்டாஷ்டகம் சஷ்டாஷ்டகம் அப்படி சொல்லுவாங்க. விஷ்டாஷ்டகம் என்பது 6, சஷ்டாஷ்டகம் என்பது 8. சந்திரன்லேருந்து அதாவது லக்னத்திலிருந்து 8வது இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன்லேருந்து 6வது இடத்துல லக்னம் இருக்குது. அப்போ இந்த லக்னம் யாருன்னாக்கா செவ்வாய். இந்த ஆண்டு செவ்வாய் தான் ராஜாவாக இருக்கார். இந்த ஆண்டு செவ்வாய் ராஜாவாக இருக்கார் என்பது அது வரவேற்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் வந்து யோகாதிபதி எல்லாமே சொல்லலாம், ஆனால் லக்னாதிபதி அவர் தான். அவருடைய தன்மை பலமாக இல்லை. இந்த ஆண்டு அவர் சனியோட போய் சேர்றார். சனி சுகஸ்தானத்தில் இருக்கார். சனி பார்க்க சர்வ நாசம்ங்கிறது ஒரு அமைப்பை வந்து இந்த இடத்துல தான் குறிப்பிடுறது கர்மா. அப்போ அந்த 4ஆம் இடத்துன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், அது சுகமாக இருக்கக்கூடிய இடம் மட்டும் இல்லை, சொத்து, படிப்பு, கல்வி, இன்னும் எக்ஸட்ரா நிறையா சொல்லலாம். தாயினுடைய அமைப்பு, தாய் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற அந்த அமைப்பு அதுக்குள்ளே தான் வருது. அதாவது இந்த இடம் வந்து கல்வி ஸ்தானம். இந்த இடத்துல இருவரும் சேர்றது அவ்வளோ நல்லா இல்லை. ஏன்னா செவ்வாய் வந்து போர்ப்படை தளபதி, அதாவது போர்க்குணம் கொண்டவர். அப்போ அவரே லக்னாதிபதியாக வந்து சனியோட இணைவது சனியினுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தும். ஒன்று, சனிக்கு வந்து 3, 7, 10 3 பார்வை இருக்குது. சனி எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீடு பிரச்சனை தான், நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிற அமைப்பை பொறுத்து இருக்குது. அதனால் எப்பயுமே சனி பார்வை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த அமைப்பின்படி, உலக ஜெகத் ஜாதக அமைப்பின்படி சனி 4ஆம் இடத்துல இருப்பது அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் செவ்வாயோட இணைவது சரியில்லை, அந்த இடம் பாழாகும். அப்போ இந்த லக்னாதிபதி நல்ல அமைப்பில் இல்லை. ஒன்று, லக்னத்துக்கு 9 கூடிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் தன் வீட்டுக்கே 12இல் மறைந்து ஸ்தான பலம் இழந்து தன்னுடைய நிலையை மறந்து அவர் பாவத்தன்மையில் செல்கிறார். அவரால் யோக அமைப்பு பெற முடியவில்லை. லக்னத்துக்கு அவர் யோகராக இருந்தாலும் யோகத்தை கொடுக்க முடியல, அந்த இடத்துல அவர் இருக்கார். ஒன்று, லக்னத்துக்கு 5 கூடிய குரு அவர் எங்கே இருக்கார்னா லக்னத்துக்கு 6ல் இருக்கார். அதை சனியும் சூரியனும் அங்கே தான் இருக்கார். இந்த சூரியன் வந்து லக்னத்துக்கு 10 கூடிய தொழில் சாணாதிபதி. அந்த தொழில் சாணாதிபதியை 6ல் மறையது ஒரு யோகமாக இருந்தாலும் சனியான் பார்வையை செவ்வாயோட கலந்து பார்ப்பது அவயோகமே. ஒன்று, 5ல் ராகு இருக்கார். இந்த 5ல் ராகு இருப்பது நல்லா இல்லை. ஏன்னா இப்போ தான் சொன்னல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, எல்லாருக்கும் வயிற்ற வலி, வயிற்ற வலி, அந்த வயிற்ற வலிங்கிறது இது நாட்டு மருந்தில் தான் எடுக்க முடியும். இந்த வயிற்ற வலிங்கிறது மருத்துவத்தால் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது எப்படின்னா ஒரு மாயை, அதாவது மல்டிப்ளை மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் இல்லை, இல்லாத மாதிரி இருக்குது, ஆனால் இருக்குது. இந்த ரெண்டாம் அமைப்பு வரும்போது இவர்களால் இந்த தான் மருந்து அப்படின்னு தீர்மானிக்க முடியாது. அந்த இடத்துல இது இருக்காங்க. அப்போ இந்த ஆண்டு எண்ணெய் தைலம், எண்ணெய் குளியல் இது போன்ற அமைப்புகள்லாம் நிறைய இடத்துல இருக்கும், நடக்கும், அது நீங்கள் பார்க்கலாம். அப்போ புதன் கூட இருக்கிறது எப்படின்னா அவர் அஷ்டமாதிபதி. ஏன்னா அவர் சனி வீட்டில் பக்கத்து வீட்டில், அதாவது மீனத்தில் இருக்கார். சனிக்கு 30 டிகிரி, இது 22 டிகிரியில் அந்தாண்ட இருக்கார். அப்போ புதன் வந்து அந்த இடத்துல நீச்சமாக இருக்கார். ராகுவும் புதனும் சுக்கிரனும் இந்த மூணு அமைப்பும் வந்து இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு ஒரு சில அமைப்புகளை பாதகத்தை பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ ராகு தன் பிடிக்குள்ளே கொண்டு வந்துடுறார். அப்போ தன்னுடைய பிடிக்குள்ளே ராகு கொண்டு வரும்போது அந்த இடம் வீணாகுது. அப்போ அந்த புத்திரஸ்தானம் 5ஆம் இடம், யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம், இதை சொல்லக்கூடிய இடம் அந்த ராகுவினுடைய சேஷ்டையினால் வீணாயிடுது. ஒன்று, லக்னத்துக்கு 8ல் வந்து இப்போ யார் இருக்காருன்னா யோகாதிபதி, அதாவது 9 கூடியவரே யோகாதிபதி, அவரே போய் லக்னத்துக்கு 8ல் இருக்கார். இந்த சூரியன் குரு ரெண்டு பேரும் 6ல் மறையிறது நல்லதில்லை. அப்போ லக்னாதிபதியும் மறைகிறார். எப்பயுமே கோணாதிபதி கேந்திராதிபதிகள்லாம் பலம் இருக்கணும். அதாவது கேந்திராதிபதி கோணாதிபதினா 1 5 9, இந்த 1 5 9 எந்த ஒரு ஜாதகத்தில் பொருந்தி பலம் பெறுதோ அந்த ஜாதகம் சூப்பர். நல்ல தசாபுத்தியும் இருக்கணும். இப்போ அந்த தசாபுத்தி பாருங்கள், மிருகாச நட்சத்திரத்தில் செவ்வாய் தசை போயிட்டுருக்கு. ஆனால் அவரே லக்னாதிபதி ஆகிறார். அந்த லக்னாதிபதி யாருன்னா சனியோட சேருது நல்லா இல்லை, இந்த உலகத்துக்கு நல்ல அமைப்பை கொண்டு வரல. ஒன்று. அப்போ இந்த சனியினுடைய பார்வை சூரியனோட வீட்டை பார்க்கறதுனால அரசு சார்ந்த விஷயங்களில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதாவது என்ன முடிவுன்னு எடுக்க முடியாது. திருடு, அதாவது அரசாங்கத்தில் சேஃப்டி பண்ணக்கூடிய தானிய வகைகள் நிறைய திருடு போகும். மழை நீரை வந்து சேஃப்டி பண்ண முடியாது. அதனால் மழை நீர் வந்து கடலுக்கு போகும். மழை பெய்தாலும் இங்கே சரியில்லை. இப்போ வந்து உலக ரீதியாகவே வானியல் சாஸ்திரம், வானியலுடைய அமைப்பு, அதாவது மேகம் எப்படி இருக்குன்னா வெயில் அதிகமாக இருக்கும். அதாவது வெயில் எப்படின்னா காந்த புயல், கனல், அனல், காற்று, சூரிய காற்று, சூரிய புயல், இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் உருவாகும். அப்போ பூமியை தாக்கும். இதனால தான் மக்களுக்கு வயிற்று வலி. இதனால தான் எண்ணெய் குழியெல்லாம் நிறைய குளிப்பாங்கன்னு சொல்ல வர அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு. இது அந்த அமைப்புக்குள்ளார இந்த இது வருது. அப்போ இந்த ஆண்டினுடைய பலன் வந்து இதை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. மக்கள்லாம் பொருளாதாரத்திலையும் பின்னடைவு ஏற்படும். மக்கள் வியாதி சார்ந்த விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது உலக ரீதியாகவே. ரெண்டாவது, நீர்நிலைகளால் உலக ரீதியில் பல தீவுகள் அழியும். ஒன்று, பூகம்பம்லாம் இருக்குது. ஆனால் சில அமைப்புகள்லாம் இருக்குது. சில அமைப்புகள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஆனால் ஆட்சியாளர்கள் நம்ம வரும்போது இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் நிலையாக இருப்பாங்க, மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் சரியாக இருப்பாங்க. அவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, ஜெயிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, மீண்டும் அவங்களே ஆட்சி பிடிப்பாங்க மத்தியில் இருக்கிறவங்க.
சில குளறுபடிகள் வரும், குழப்பங்கள் வரும். இருந்த போதிலும் இந்த ஆண்டினுடைய பலனே மத்தியில் மீண்டும் அவங்களே தான் வருவாங்க. மாநிலத்தில் அதே ஆட்சி தான் இருக்கும் மாநிலத்தில். அப்போ மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்ற மாதிரி மத்தியில் இந்த அமைப்புக்குள்ளே தான் இருக்கும். மாநிலத்தில் சுயாட்சி இருக்கும், ஆனால் கூட்டணி இருக்குது இல்லை அப்படின்ற இந்த அமைப்புக்குள்ளார மாநில, அதாவது தமிழகம், இந்த தமிழக அமைப்பில் சரியாக இருக்கும். ஆனால் அவங்க வெற்றிங்கிறது ஓரளவுக்கு இருக்கும் தவிர ரொம்ப வெற்றின்னு சொல்ல முடியாது. ஆனால் இருப்பாங்க, வெற்றி ஆவாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. தமிழக மக்கள் நல்லா இருப்பாங்க, நல்லா பயனடைவாங்க, நல்ல அமைப்பு இருக்குது. அரசு, அரசாங்கம், போலீஸ் துறை, நீதித்துறை செயல்படும். திருடர்கள், களவாணிகள் இவர்கள் எல்லாம் தன்னுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தைகளை வருவதற்காக தனியாக ஒரு கருவிகள் வச்சு எப்படியும் அந்த வார்த்தையை வாங்கிடுவாங்க. நாட்டிற்கு கலவரம், நாட்டிற்கு தேவையில்லாத குழப்பங்கள் உருவாக்குறது, தேவையில்லாத அந்த வதந்திகளாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா சனியோட செவ்வாய், சனி வந்து இங்கே கும்பராசியில் காற்று ராசியில் இருக்கார். சனி வந்து இந்த குரோதி ஆண்டு இந்த வருஷத்தினுடைய இந்த பலன், அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய பலனே வந்து எப்படின்னாக்கா காலபுருஷனுக்கு 10-11 இருக்கார். அதாவது காலபுருஷனுக்குன்னா மேஷத்தில் 10-11 இருக்கார். அப்போ இந்த லக்னத்துக்கு 4 கூடையவராகவும் இருக்கார், 3 கூடையவராகவும் இருக்கார். அவர் 4லேயே ஆட்சி பலமாக இருக்கார் கும்பத்தில். ஆனால் அவரோட செவ்வாய் இணைஞ்சு இருக்கு இல்லைங்களா, இவருடைய பார்வை தான் இவ்வளோ பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து எப்படின்னா எல்லாமே தீ விபத்து, தீக்கரை, பூகம்ப வெடிப்பு, இது ஆட்சியாளர்களுடைய அமைப்பில் கொலாப்ஸ் நடக்குது. இந்த ஆண்டுடைய எலெக்ஷனே வந்து சில சங்கடங்களில் கூட இருக்குது. அதனால் வந்து எப்படின்னா ஆட்சியாளர்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு அதை முறையடிப்பாங்க. ஆட்சியாளர்களுடைய புகழெலாம் நல்லா இருக்குது. ஆட்சியாளர்களுக்கு எந்த இதுவும் பங்குங்கிறதே கிடையாது. மத்திய அரசு, மாநில அரசு ரெண்டுமே சிறப்பாக செயல்படும். அதில் எந்த உடைய கொலாப்ஸும் இருக்காது. ஆனால் மாநில அரசுகள் வந்து தமிழ்நாட்டுடைய அமைப்பு எப்படின்னா நிறையா இடத்துல அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு அந்த இடமா இல்லை. ஏன்னா அதில் பல குழப்பங்கள் இருக்குது. எதுக்காக குழப்பங்கள்னாக்கா சனி வந்து இந்த ஆண்டு வந்து எந்த பதவியிலுமே இல்லை. ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பதவியில் இருக்கும். இப்போ இந்த ஆண்டினுடைய லக்னம் வந்து எப்படின்னாக்கா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியாக யாருனாக்கா செவ்வாய். அவரே ராஜாவாக வராரு. நவநாயகர்கள், அதாவது எப்படின்னா 9 கிரகம் 9 பதவியை வகிப்பாங்க ஒவ்வொரு ஆண்டுமே. அப்போ இந்த ஆண்டு வந்து சூரியன் எந்த பதவியிலும் இல்லை இல்லைங்களா. அப்போ இந்த ஆண்டினுடைய தன்மை எப்படின்னாக்கா இந்த சோபக்கிருது முடிந்து பங்குனி திங்கள் 31ஆம் நாள் முடிந்து 13/4/2024. அதனால் சித்திரை மாதத்தினுடைய தன்மை எப்படின்னாக்கா நவநாயகர்கள் ராஜாவாக செவ்வாய் வரார், மந்திரியாக சனி வரார், அர்காதிபதி சனி, மேகாதிபதி சனி, சஸ்யாதிபதி செவ்வாய் வரார், சேனாதிபதி சனி, ரஸ்யாதிபதி குரு, தானியாதிபதி சந்திரன், நீரசாதிபதி செவ்வாய், அப்போ பசுநாயகன் பலபத்திரன் இவர்கள் நவநாயகர்களாக வருகிறார்கள். ஆனால் இதில் சனி மட்டும் 4 போஸ்டிங்கில் இருக்கிறார். ஆனால் சூரியன் இந்த ஆண்டு எந்த பதவியுமே இல்லை. ஏன்? அதனால தான் வந்து சனி பார்க்க சர்வ நாசம் போது இந்த இடத்துல செவ்வாயோடு பார்க்கும்போது போர்க்குடம் கொண்ட செவ்வாய். அப்போ அந்த லக்னாதிபதி தன்னுடைய லக்னத்தை சனியின் மூலியமாக 10வது பார்வையாக தன்னுடைய லக்னத்தை பார்க்குறார். லக்னம் சிறப்படையில், லக்னமும் கெட்டு போகுது. அப்போ 9 கூடியவரும் தன் வீட்டுக்கு 12 மறையுது, அதுவும் கெட்டு போகுது. இது இல்லாமல் 6ன்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சூரியன் வந்து உச்சபலமாக இருந்தாலும் கொடுத்து வைக்கல யோக பலனை. அப்போ இந்த சூரியன் வந்து தன்னுடைய பலத்தை காரகத்தை அங்கே இழக்கிறார். சூரியனாக இருக்கிறார், அதான் பில்டிங் நல்லா இருக்குது, ஆனால் பில்டிங்குடைய பேஸ் மட்டும் வீக்காக இருக்குது, அவ்வளோதான். அப்போ இந்த அரசியலில் அரசாங்கத்தில் ஆளுமையில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அரசாங்கம் தன்னுடைய கைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அது எல்லாமே வச்சிருக்கும், போராடி தான் வைக்கும், இதுதான். ஆனால் மக்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறது இறைவனுடைய விதி. ஆனால் நடக்கும், போராடி தான் நடக்கும். ஒன்று, இந்த உலக ஜெகத் ஜாதகப்படி சனி வந்து 4ஆம் இடம் சுகஸ்தானம் இல்லைங்களா? இதில் வந்து தமிழக மக்களுடைய அமைப்புகள் எப்படின்னா அண்ணன் தம்பிக்குள்ளே கருத்து வேறுபாடு நிறையா இருக்குங்க. ஏன்னா சனி வந்து சனி செவ்வாய், செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், சனி பங்காளி. அப்போ இந்த அமைப்பு ஒத்து போகாது. அப்போ இந்த இடத்துல முரண்பாடு. ஏற்கனவே பழைய சொத்து, சனி வந்து பழமைக்கு அதிபதினால பழம் சொத்துல வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கும். தீராத சொத்துக்கள் அவங்களுக்குள்ளார அடிச்சுக்கிறது, இது பண்ணிக்கிறது, அப்புறம் கோர்ட்டுக்கு போகிறது, கோர்ட்டில் நிறைய கேஸ் இருக்குது சார். இதில் வந்து காதல் விவகாரம் இல்லை காதல் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே தவறான அமைப்பில் ஒரு முன்னுதாரணமாக சொல்லலாம்னாக்கா, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னும் போது திடீர்னு காதல் நடக்கும். இவங்க காதல் என்ன பண்ணுவாங்க, இது பண்ணிட்டு பெரியவங்களை கேட்காம ஒரு லவ் பண்ணிவிட்டு கடைசியில் பஞ்சாயத்து கோர்ட்டு இந்த வழக்குகள்லாம் இந்த ஆண்டு நிறைய நடக்கும். அதனால் லவ் பண்ணும்போது காதல் பண்ணும்போது பெரியவங்க உங்களுடைய பழகினவங்க, அதாவது உங்கள் வெல்ஃபேர், அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யுங்க. அது முன் யோசனை இல்லாமல் தயவுசெய்து இறங்கிடாதீங்க. இந்த ஆண்டு வாகன விபத்து நிறையா இருக்குது. அதாவது சாலை பழுது இதெல்லாம் சரியாக மழைகள் பொழிந்தாலும் அந்த மழைகள் நல்லா இல்லாதனால சாலை பழுது நிறையா இருக்குது. ஒன்று, புதிய வாகனம் புதிய வண்டியெல்லாம் உருவாகும் நிறையா இருக்குது. எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு மேனுஃபேக்சர் நடந்துகிட்டு இருக்கும் ஒரு அமைப்பில். ஆனால் விபத்துகள் அதிகமாக இருக்கும். சாவுகள்லாம் எண்ணிக்கையெல்லாம் சொல்லக்கூடாது நம்ம, ஆனால் எதிரி கூட வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் மரணங்கள்லாம் நிறையா இருக்குது சார். அதனால் கொஞ்சம் பார்த்து போங்க. நீங்களாம் நல்லா இருக்கணும், உங்களை நம்பி குடும்பம் இருக்கும், குழந்தைங்க இருப்பாங்க. அதனால் வேகமாக போகாதீங்க, அமைதியாக போங்க. எல்லாரும் நம்ம கூட பிறந்தவங்களா நான் நினச்சி சொல்கிறேன். எந்த ஒரு ஜோடரும் எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க அந்த அமைப்பில் இறைவன் அறிய நீங்கள் எல்லாம் நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு, நம்ம தேசம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல அதை வச்சு மனசாட்சியோட இறைவனோட அந்த அமைப்பில் எல்லாம் நல்லா இருக்கும். இந்த ஆண்டு எல்லாம் நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த அமைப்புக்குள்ளே இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பயமுறுத்துறதா சொல்லலை, உண்மை அதுதான். வேகமாக போகிறது குறைச்சிக்குவோம், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இந்த அமைப்புக்குள்ளே இதுதான் போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பாகப்பிரிவினை இதெல்லாம் வரும்போது ஒரு சில அமைப்பில் விட்டு கொடுத்துட்டு போகிறது நல்லது. எதுக்காக நான் இவ்வளவும் சொல்கிறேன் அப்படின்னா இதனுடைய பரிகாரமும் இருக்குது. அதாவது இந்த பரிகாரத்தினுடைய தன்மை நிச்சயமாக ஒரு, அதாவது தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும்னுங்க. அந்த கர்மாவே இதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு அந்த வேடம். அப்போ இந்த ஒரு சொல் தக்கா தகவிலார் என்பது அவரவர் நிச்சயத்திற்கான கர்மா. அப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்தில் வந்ததே அனுபவிக்க தான் வந்திருக்கோம். நல்லது மட்டும்தான் அனுபவிப்போமா, கெட்டது மட்டும் அனுபவிப்போமாங்கிறது நம்ம வாங்கி வந்த வரத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப தான் செயல்படும். கர்மா என்பது செயல். அப்போ ஒரு சொல் ஒரு எண், அது ஒரு சொல் ஒரு எண், இலக்கியமும் மாறும் இலக்கணமும் மாறும். அப்போ அதுபோல் சனியினுடைய ஒரு பார்வை சரித்திரத்தையே மாற்றும். ஏன் சரித்திரத்தையே மாற்றுது அப்படின்னா, அவர் செவ்வாயோடு சேரும்போது செவ்வாயினுடைய தன்மையை மாற்றிடுவார். அவருடைய ஸ்தான பலமும் அங்கே இழந்து போகுது. லக்னாதிபதி ஸ்தான பலம் இழந்துட்ட பிறகு ஒன்றுமே இல்லை சார். அப்புறம் புண்ணியாதிபதி அவரும் வீணாயிட்டார். அப்போ யோகாதிபதிகள் எல்லாமே, லக்னாதிபதி, யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி எல்லாமே இங்கே வந்து குலாப்ஸாக இருக்குது. அப்போ சரியான அமைப்பில் இல்லை. அப்போ இந்த அமைப்பு வரும்போது தெய்வம் தான் நம்மளை காப்பாற்றணும், தெய்வம் தான் நம்ம எல்லாரையும் சரி பண்ணணும். அப்போ இந்த கொரோனாவில் கடவுள் நம்மளெல்லாம் விட்டுட்டாரா? ஏதோ ஓரளவுக்கு சில துர்பாகியங்கள் நடந்தால் கூட அவங்களுடைய விதிப்படி நடந்தால் கூட ஒரு சில அமைப்புகளை எல்லாரையும் காப்பாற்றிட்டார்ல. ஏதோ ஒரு இதில் இறைவன் விதியை ஒரு மருந்தை உருவாக்கி ஏதோ ஒரு அமைப்பை நம்மளை காப்பாற்றுறார். அது மாதிரி நிச்சயமாக இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். அதனால் இதனுடைய கர்மா அப்படிங்கிறது இறைவன் வகுத்த விதி. அப்போ அவங்கவுங்க குலதெய்வங்களை போய் அர்ச்சனை பண்ணுறது, அவங்கவுங்க குலதெய்வங்களுக்கு வந்து பூஜை பண்ணுறது, புனஸ்காரம் பண்ணுறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, இது போன்ற இந்த அமைப்பு பண்ணுறது வந்து நல்ல ஒரு சிறப்பு அந்த குடும்பத்துக்கே வேண்டிங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து சிவனை சரணாகதி அடையிறது, அதுதான் நன்மை, சிறப்பான நன்மை. அப்போ தேவர்கள், ரிஷிகள், மகரிஷிகள், யோகிகள், சித்தர்கள், ஞான புருஷர்கள், ஞானிகள் எல்லாமே வந்து சிவனை சரணடைகிறாங்க சார். அப்போ 63 நாயன்மார்களும் தமிழ் சித்தாந்தப்படி ஈசன் ஒருவனையே போய் சரணடைகிறான். அப்போ ஈசனால் ஆகாது எனினும் இதுதான் விதி. அப்போ அந்த கர்மா அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ பஞ்சபூத ஸ்தலம் சொல்லக்கூடியது 5 ஸ்தலம் இருக்குது. அப்போ வந்து நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற ஒரு 5 இருக்குது. இதில் வந்து காலஸ்திரி அப்படிங்கிறது ஆகாயலிங்கம். அப்போ வந்து அங்கே சிவன் இருக்கார். அப்போ அது கேதுவுக்கானது, ராகுவுக்கானது. அதில் போய்ட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கலாம். எல்லாத்த விட இது திருவண்ணாமலை வந்து அக்னிலிங்கம், நீங்கள் அதுலேயும் போய் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது திருவனைக்காவல், அது வந்து எப்படின்னா அப்புலிங்கம், தண்ணியில் இருக்கும், குள்ளமாக இருக்கும், அதுலேயும் போய் அங்கே அர்ச்சனை பண்ணிக்கலாம். நீக்கமரெங்கும் எங்கும் நிறைந்திருக்கும் ஜோதியான ஈசன். அப்போ எல்லா அமைப்பிலும் இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் சிவன் முதன்மையானவர். அப்போ வந்து எப்படின்னா இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் போய் பரிகாரம் பண்ணுறது இன்னும் சிறப்பு, உடனே அதை கேட்கும். இதை சிவனால் மட்டுமே சரி செய்யப்படும் அப்படின்னு முன்னோர்கள் வகுத்திருக்க அந்த அமைப்பின்படி சிவனை சரணாகதி அடைகிறது நல்லது. குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வது நல்லது. 10 பேருக்கு தர்ம தானம் பண்ணுங்க, ஏழைங்களுக்கு கொடுங்க, ஊனமிற்றவங்களுக்கு இலவசமாக துணி எடுத்து கொடுங்க, படிக்க வைங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், இன்புற்று உலகமே வாழணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த விதியும் நம்மளை எந்த ஒரு கசப்பு இதுவும் நம்மளை நாடாது அப்படிங்கிறது சித்தர்கள் எழுதப்பட்டது. இதுதான் ஈசனும் அது வழங்கப்படுகிறார். அதாவது வந்து எப்படின்னா இந்த அமைப்பின்படி தான் இறைவன் நிறைவாக கொடுத்துருக்கார். மனமே கோவில் அப்படின்ற மாதிரி நம்ம மனசில் இறைவனை நினச்சிக்கிட்டு நம்ம தூய்மையாக இருந்தாலே எந்த இதுவும் இந்த ஆண்டு யாருக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா நலனும் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த இந்திய ஜாதகமும் சரியில்லை. எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, இந்திய ஜாதகப்படி கடக லக்னங்க, கடக லக்னம் சனி வந்து கடக லக்ன ராசிலே உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து 8 கூடியவர் இப்போ கடக ராசிக்கு 8 கூடிய அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். இப்போ செவ்வாயும் அங்கே தான் போகிறார். அப்போ இந்த சுதந்திர ஜாதகப்படியும் அது நல்லா இல்லை ஒன்று. ரெண்டாவது எப்படின்னா குரு பார்வையும் அங்கே கிடையாது. இந்த அமைப்பில் வந்து குரு பார்வை கூட வந்து இந்த புத்தாண்டுக்கு பிறகு தான். ஆனால் இந்த புத்தாண்டில் இது உள்ளே வரனால இந்த புத்தாண்டினுடைய பலன் இதை தான் நடத்தணும். அப்போ இந்த அமைப்பின்படி இந்தியா சுதந்திரம் வாங்கின ஜாதகம் 15 ஆகஸ்ட் 47 சுதந்திரம் வாங்கணும் இல்லையா? அப்போ ரிஷப லக்னம், அந்த ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன், அவரே 3ஆம் இடத்துல போய் இருக்கிறது நல்லதில்லை. ஏன்னா அது வந்து பாதகஸ்தானம், அது நல்ல இடமா இல்லை, கெட்ட இடமா இருக்கார். அப்போ அது முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அங்கே சந்திரனோடு சேர்றது நல்லா இல்லை. சந்திரனே மாரகாதிபதி. அப்போ சந்திரனும் ஒரு மாரகாதிபதி, சனியும் ஒரு நல்ல அமைப்பில் இல்லை. ஆனால் எல்லா செயல்பாடும் அங்கேயே இருக்குது. அப்போ கடகராசிக்கு இப்போதைக்கு புத்தாண்டு வர்றதுக்கு முன்னாலே இந்த அமைப்பு ஆரம்பித்ததுனால சுபமான பார்வைகள் வந்து அந்த கடகராசிக்கு இப்போதைக்கு இல்லை. அதனால தான் எல்லையில்லா பிரச்சனை தலை விரித்து ஆடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இந்திய ஜாதகப்படியும் நல்லா இல்லை, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒன்றாவது ஒன்று நம்மளை காப்பாற்றுன்ற மாதிரி இப்படிலாம் இருக்குது. அதனால் இறைவனை சரணாகதி அடையணும். இறைவன் தான் நம்மளை காப்பாற்றுவான், நம்பிக்கை இருக்குது. ஓம் நம சிவாய.